மதுரையில் நடைபெற்ற மருத்துவ கண்காட்சி மற்றும் மருத்துவர்களுக்கான மாநாட்டில் ஏராளமான மருத்துவ உபகரணங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இதனை ஏராளமான மருத்துவர்கள் பார்வையிட்டனர். இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் மதுரையில் மருத்துவ கண்காட்சி மற்றும் மருத்துவர்களுக்கான மாநாட்டை அமைச்சர்கள் தொடங்கி வைத்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மருத்துவத்துறையில் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து அமைச்சர்கள் விரிவாக எடுத்துரைத்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தொலைநோக்கு திட்டத்தின் மூலம் உலக நாடுகளை மிஞ்சும் வகையில் தமிழகத்தை உருவாக்குவதற்காக சுகாதாரத்துறையில் எண்ணற்ற தொலைநோக்கு திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வருவதாக பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்பான நடவடிக்கையால் உலக சுகாதார நிறுவனம் நிர்ணயித்த இலக்கை தாண்டி தமிழக சுகாதாரத்துறை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டது. கண்காட்சியில் தென் மாவட்ட நிறுவனங்களின் மூலம் உருவாக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்களை ஏராளமான மருத்துவர்கள் பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், மதுரை மண்டல இந்திய தொழில் கூட்டமைப்பு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.